மூட்டு வலி, மோ கெண்டைக்கால் வலியெல்லாம் வீக்கமெல்லாம் இருக்குல்ல, அவங்க வந்து வெயில் டயத்தில் இப்படி பாறை இப்படி எடுத்துட்டு முட்டி வச்சு படுத்தா அது ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்குது, எல்லாத்துக்கும் வராது.
ஆ ஆமாங்க. ஆ இது அந்த பாறை ஏதோ வளருதுன்னு சொன்னீங்களே.
இந்த பாறை தான், இந்த பாறையில் தான் வச்சு எடுத்தோம்னா அந்த வியாதி சரியாயிரும், மூட்டு வலி சரியாயிரும்.
ஆ மூட்டு வலி. அது எப்படி வச்சோன்னே எப்படி சரியாகும்?
வச்சோடனே சரியாகாது, ஒரு அரை மணி நேரம் வைக்கணும்.
ஆ சரி.
அரை மணி நேரம் வச்சா பத்து நிமிஷத்துலேயே நம்மளோட உணர்வு தெரியும், ஈர்ப்பாக இழுக்கிறது.
ஆ ஆ
அது இழு இழுத்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் வச்சோம்னா ஆயுஸ்க்கு அவளுக்கு மூட்டு வலியே வராது.
இந்த பாறை வந்து சுயமாக வளருதுன்றீங்க.
சுயம்பாக வளர்ந்துட்டு இருக்க பாறை
அது எப்படி எப்படி சின்ன வயசுலேருந்து பார்க்குறீங்களா அது?
பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ஆ இது நாளாக நாளாக
இந்த மலை மலைகள்லேயே வந்து இந்த இடம் தான் விசேஷமான
அது வந்து கொடி கொடியாக நீங்கள் வந்து அதை கொடி வழியாக நீங்கள் வந்து அதை தொடர்ச்சியாக செய்கிறீங்க.
கொடி வெளி கொலிவெடி வேர் செய்கிறோம். அதில் அவ
இப்போ நீங்கள் நீங்களுக்கு அடுத்து உங்கள் பிள்ளைங்க இப்படி உங்கள் பங்காளி அண்ணன் தம்பி இந்த வகையாரக்குள்ளே வருவீங்க.
ஆமாம் ஆமாம் என் பையனுக்கு பதினாலு வயசு ஆகுது.
சரி.
இப்போ ஐம்பது நோய்க்கு உண்டான மருத்துவத்தை சொல்லுவோம். ஒரு சிங்கம் மாதிரி தெரியும்.
இங்கே ஒரு பக்கம் பார்த்த மாணிக்கா.
ஆமாம், அது என்ன அம்மனுடைய இதுக்கு நேராக வாகனமாக அமைஞ்சிருக்குது.
ஆ
ஆஞ்சநேய முகமாக இருந்தும் வர்றவங்களை பாதுகாத்து அனுப்பிச்சிற ஒரு இது. ஜூம் பண்ணி பார்த்தோன்னா தெரியும். அதே மாதிரி இங்கே வாங்க, நீங்கள் நந்தி பகவானை நேரடியாக பார்க்கலாம் வாங்க.
காட்டுங்க.
இந்த நந்தி இல்லை, இயற்கையான நந்தியை காமிக்கிறவங்க.
ஆ இந்த அது பார்க்குறேன்.
தள்ளு ராமகிருஷ்ணன் அவர்கிட்ட.
ஆ பாருங்க,
அது அங்காள பரமேஸ்வரியை பிரதிஷ்டை பண்ணி
ஆ
பண்ணிகிட்ருக்கோம். அம்மன் பேர் வந்து அங்காள பரமேஸ்வரி.
அங்காள பரமேஸ்வரி.
ஆமாம், இது வந்து
ம்
காசி விஸ்வநாதர்.
இவர் காசி விஸ்வநாதரா?
ம்
சிவபெருமானை வச்சுருக்கோம். தம்பி ஒரு பேரை சொல்கிறாரு.
ரெண்டு ஒன்று தான், ரெண்டு ஒன்று தான், ரெண்டு ஒன்று தான்.
ஆமாம்
<laughs> ரெண்டு ஒன்று அப்படி இருக்கும்.
ஆமாம், சிவபெருமான்.
சிவனுக்கு பல்வேறு பேர் இருக்குது, பல்வேறு
ஆ
இதில் இது இதில்
அவதாரம்
ஆயிரம் பேர் இருக்கானா? ஒன்று தான்ண்ணா.
பொன்னிமலையில் வீண் இருக்க சிவபெருமான்.
ம்
ஆ
காசினா இதில் இருக்கணும், கங்கையோடு இருக்கணும்.
ம்
கங்கை இருக்குது, பக்கத்தில் இருக்குது. கங்கை பக்கத்தில் இருக்குது.
ஆ நந்தி காட்டிங்க அவர் ஐயா.
இங்கே வாங்க. வீட்டில் பௌர்ணமி நாள்லாம் பார்த்தா அது அப்படியே சிங்கம் மாதிரியும் இது நந்தி அப்படியே நிற்கிற மாதிரியே இருக்கும்.
ஆ நந்தி உட்காந்துக்க மாதிரி இருக்குண்ணா. என்ன ஆ கீழே உடம்பு க பெரிய கல்லு உடம்புண்ணா, சின்ன கல் இன்னும் மேலே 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 ஆ மேலே தலை பகுதி உடம்பு உட்காந்துக்க மாதிரி அப்படி கால் மடக்கி வச்சுருக்காங்க.
இதுவா? ஆ ஆ ஆ ஆ ஆ இது நந்தி மாதிரி, இது வந்து இது சிங்கமா?
சரிங்களா? இது சிங்கமுகம்ண்ணா, சிங்கமுகம். அந்த வாயெல்லாம் பாருங்க, சிங்கமுகம் இருக்கும் பாருங்க.
சிங்கமும் ஆஞ்சநேயர் முகம் மாதிரியே இருக்கும்.
கீழே இன்னும் கீழே இருங்க, கீழே வாயில் வாய் இருக்கு பாருங்க சைடில்.
ஆ ஆ
ஆ ரைட்டுங்களா? அது சிங்கமுகம் பாருங்க.
ம்
தா அந்த பிடையில் முடியல பாருங்க சைடில் சிங்கமுகம், நந்தி முகம்.
ம் ம்.
அந்த முருகனை பார்த்து நந்தி இருக்காரு. இங்கே வராகி மலையை பார்த்து சிங்கம் இருக்குது.
இது இது வந்து அதுக்கு அது நந்தி பார்க்குற திசையில தான் வந்து பழனி முருகன் இருக்காரு.
அது முருகன் முரு ஆமாம் ஆமாம்.
மழை முருகன்
நான் பாருங்க லைட்டு போட்டாங்க, லைட்டு போட்டாங்க.
அப்படி காட்டிடுங்க அம்மா, முருகமலையை காட்டிடுங்க.
இந்த வாடகை இங்கே வரல வந்துச்சு. நான் நல்லா பெரிய சின்ன உள்ளே விழுந்துச்சு, தண்ணிக்கு போய் விழுந்துச்சு.
அது வறட்சி காலத்தில் நிறையா போகும்.
அது பகல் வரும்போது குச்சி போல் வச்சு அழுத்தி வெளியே வச்சிடலாங்களே.
நல்லா பாரு,
பெடிஞ்சிடலாமா?
வாடகை அடிக்கண்ணா, அப்படி தொட முடியாதுண்ணா.
கரெக்டாக அந்த இதுக்கு நேரே இருக்கு.
ம்
ஆமாம், நான் நந்தி முகத்து நேரம் விளையாடுவேன்.
ம்
மலையை பார்த்த மாதிரி இருக்கு. அப்போ
இருக்கும்.
அதில் அப்படியே பூ போட்டுருங்க. அவ்வளோ கை கழுவுறீங்களா? தண்ணி இருக்கு.
சரி போல வாங்க, இருட்டாயிடுச்சு, மேலே போகணும் வாங்க.
இல்லை, நான் ஒரு ரெண்டு பூ போட்டுறேன்.
ம், மாலை பூரா காஞ்சி
வாடி போ.
வாங்கிட்டு மதியம் வாங்கினதாக இருக்குது வெயிலுக்கு.
இங்கே உள்ளே போங்க, உள்ளே போங்க.
ஆ சொன்னா
நீங்கள் அம்மா நாங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா சிரித்த மாதிரியே இருக்கும்.
என்னப்பா சிரிச்ச மாதிரி இருக்குதா?
நீங்கள் பக்கத்தில் அந்த இவர்கிட்ட
இல்லை இல்லை, இங்கே ஜூம் இங்கே தெரியுது.
சரிங்களா?
இன்னும் கூட ஜூம் பக்கத்தில் ஜூம் பண்ணி பாருங்கள். நீங்கள் நான் உட்காந்து ஜூம் பண்ணுங்கள், சிரித்த மாதிரியே இருக்கும்.
தெரியுங்களா உங்களுக்கு?
ம் நல்லாயிருக்கு,
சிரித்த மாதிரி இருக்கா?
ம்
நல்லாயிருக்கு.
அந்த
அருமையாக லொக்கேஷன் நல்லா இருக்கு. ஏன்னா
தெரியல.
ம்
ம் அருமையாக இருக்குது. நான் தேடி போனால் கூட கிடைக்காது உங்களுக்கு. அவ்வளோ அம்சம் அம்சமாக இருக்குது.
திருப்பூர்லேருந்து கொண்டு வந்தார். அங்கே ஆர்டர் பண்ணி அங்கேருந்து கொண்டு வந்தது.
சரிண்ணா, சூப்பராக இருக்குது.
அவர் அவரும் திருப்பூர்லேருந்து வந்தவர் தான்.
ஆ சரிண்ணா,
ஏப்பா முத இருந்தே இதே இதே சிலை தானப்பா?
ம்
இல்லை
அதே தான் அதே தான்.
மொதல் இருந்தேன்னு இப்போ நம்ம வச்சது கொரோனா போது வச்சது.
இல்லைப்பா, முத வேற மாதிரி
ஆ
மாற்றவெல்லாம் இல்லைப்பா, அதே தான்.
இருந்த மாதிரி.
இல்லை, இதுலேருந்த சிலை இதே சிலை தான்.
சரி
இதில் ஒரு உத்தராசத்தோட சங்கு மாலை ஒன்று இருந்துச்சு, அதுதான் காணாமல் போச்சு.
சங்கு இருந்துச்சு,
சரி சரி.
யாரோ பெரிய பொருள் எடுத்துட்டு போயிட்டாங்க உங்களுக்கு.
எனக்கு என்னமோ வித்தியாசமாக இருக்கு மாதிரி
ஆ
எப்படி இருக்குது?
இருக்குது.
ஆ
தீபத்தை முன்னாடி வச்சுங்க. அம்மா எடு, அந்த தீபத்தை காட்டு, எடு.
இருப்பா.
ம்
ம்.
நான் எனக்கு இப்போ கடைசி அம்மா போட்டோ எடுத்தீங்களா? எனக்கு அந்த ஃபோட்டோ எங்களுக்கு அனுப்பி வைங்க. எனக்கு சித்தனுக்கு அனுப்பிடுங்க அந்த ஃபோட்டோவை. சூப்பர் அருமையாக இருக்குது. அதை கிட்ட ஜூம் பண்ணி எடுத்தால் நல்லா இருந்துச்சு.
நான் அப்புறம் ஆகம் என்ன ஒன்று,
ஆ இப்போ சொல்லுங்கண்ணே.
இந்த பாறையில் என்ன விசேஷம்னா,
ஆ
மூட்டு வலி, மோ கெண்டைக்கால் வலியில் வீக்கமெல்லாம் இருக்குல்ல, அவங்க வந்து வெயில் டயத்தில் இப்படி பாறை இப்படி எடுத்துட்டு முட்டி வச்சு படுத்தா அது ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்குது, எல்லாத்துக்கும் வராது.
ஆ ஆமாங்க. ஆ இது அந்த பாறை ஏதோ வளருதுன்னு சொன்னீங்களே.
இந்த பாறை தான், இந்த பாறையில் தான் வச்சு எடுத்தோம்னா அந்த வியாதி சரியாயிரும், மூட்டு வலி சரியாயிரும்.
ஆ மூட்டு வலி அது எப்படி வச்சவொடனே எப்படி சரியாகும்?
வச்சோடனே சரியாகாது, ஒரு அரை மணி நேரம் வைக்கணும்.
ஆ சரி.
அரை மணி நேரம் வச்சா பத்து நிமிஷத்துலேயே நம்மளோட உணர்வு தெரியும், ஈர்ப்பாக இழுக்கிறது.
ஆ ஆ
அது இழு இழுத்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் வச்சோம்னா ஆயுஸ்க்கு அவளுக்கு மூட்டு வலியே வராது.
இந்த பாறை வந்து சுயமாக வளருதுன்றீங்க.
சுயம்பாக வளர்ந்துட்டு இருக்க பாறை
அது எப்படி எப்படி சின்ன வயசுலேருந்து பார்க்குறீங்களா அது?
பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ஆ இது நாளாக நாள்.
இந்த மலை மலைகள்லேயே வந்து இந்த இடம் தான் விசேஷமான இடமா இருக்குது.
ஆ
அதிபயங்கரமான ஒரு சக்தியான இதாக இருக்குது.
இதுதான் நம்ம அப்போ பார்த்த அந்த நந்தி முகம்.
நான் நந்தி முகம் இல்லை, சிங்கமுகம், சிங்கமுகம், நந்தி முகம்.
ஆ சிங்க சிங்கமுகம். நந்தின்றது வந்து அந்த பக்கம், அது வந்து முருகனை பார்க்க.
அப்போ அந்த பக்கம் அந்த சைடு இப்படி திரும்பினீங்கன்னா அப்படியே இந்த தெரியுதா, அந்த மரம் மறைச்ச மாதிரி இருக்கல ஒரு இது, அதுதான் நந்தி முகம்.
ஆமாம் ஆமாம். ஆ, அது வந்து நந்தி முகம்.
அதுதான் நந்தி. ஆமாம், சிங்கமுகம், சிங்கமுகப்பாறை
ஆ, இது வந்து சிங்கமுக பாறை. ஆ, இது வந்து இயற்கையாகவே வந்து சுயமாக வளர்ந்து வந்து.
இயற்கையாகவே சுயம்பாக வளர்ந்துட்டு இருக்குது.
ஆ,
இதில் இந்த மருத்துவ குணம் நிறையா இருக்குது. இந்த பாறையில் வச்சோம்னா இது சரியாயிடுது.
பாறையில் அந்த மு- முழங்கால் மூட்டு வலி இருக்கிறோம்.
ஆமாம், ஒரு முந்நூறு நானூறு பேர்த்துக்கு இது சரியாக இருப்போம் இந்த இடத்துல வச்சு.
இதை எப்படி கண்டுபிடிச்சிங்க?
வந்துட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வந்து என்னால் முடியவே இல்லை, இதுக்கு ஏதாவது மருத்துவம் சொல்லுங்கன்ட்டே இருந்துச்சு.
ஆ, சரி.
என்ன பண்ணுறதுன்னு திடீர்னு எனக்கு மனசுக்குள்ளே இவர் என்ன சொல்லும்போது இந்த இடத்துல நீ செய் சரியாக இருப்போன்னு சொல் ஒரு உள்ளூரில் சொன்னோன்னே அது அப்படியே வச்சாங்க, சரியாயிடுச்சுங்கன்னாங்க.
உங்களுக்கு உள்ளுணர்வு. சரி.
அப்புறம் வர்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சொன்னாங்கன்னா உடனே இதை நீ பண்ணுங்கன்னு சொன்னால் ஒரு முந்நூறு நானூறு சரியாச்சு பண்ணால் அவங்க சரியாயிடுறாங்க.
யாராவது உங்களோட பயணத்தில் வரவங்களுக்கு அந்த வழி இருந்தால் அது மாதிரி நிறையா பேர்த்துக்கு பண்ணியிருக்கீங்க.
முந்நூறு பேர்த்துக்கு மேலே இருக்கும், சரி மேலே தான் இருக்கணும், சரியாயிடுச்சு.
முந்நூறு பேர்த்துக்கு மேலே அது பண்ணி சரியாயிருக்கு. ம் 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 ம்
அதேமாதிரி கல்லடைப்பு எல்லா வியாதியுமே எங்கள் அனைத்து இதுவுமே வந்து மூலிகை மூலியமே இலவசமாக தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம் இலவசமாக இன்னும் தொடர்ச்சியாக இது இன்னும் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
தொடர்ச்சியாக பச்சிலை மூலிகை கொடுத்து எடுத்து அவங்கள்ட்டே கையில் கொடுத்து இதை இத்தனை நாள் சாப்பிடுங்க சரியாயின்னு சொல்லி கொடுத்து எல்லா வியாதிக்குமே ஒரு சல்லி பைசா வாங்குறது கிடையாது.
ம். யார்ட்டுமே காசு எதுவுமே வாங்குறது இல்லை.
வர்றவங்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சி விட்டுறோம்.
ம் ம். இதை வந்து ஒரு சேவையாக பண்ணுறீங்க.
சேவையாக நம்ம போகரனுடைய வாரிசுகளை அதை செஞ்சிட்ருக்கோம்.
வாரிசுகள் வந்து ம், போகர் வந்து உங்கள் உங்கள் வாரிசில் இருக்கிறனால அவர் வழி வழியாக நீங்கள்.
அவர் அவர் வாரிசில் நம்ம இருக்கோம்.
ஓ ஓ சாரி,
ம் அவர் வாரிசில் நம்ம இருக்கோம்.
அவர் வா அவர் வாரிசு இருக்கு.
வாரிசு போகர் வழியாக வாரிசு நீங்கள் எல்லாம்.
ம் கொடி வெளி கொடி வேர்ஸ் செய்கிறோம்.
அது வந்து கொடி கொடியாக நீங்கள் வந்து அதை கொடி வழியாக நீங்கள் வந்து அதை தொடர்ச்சியாக செய்கிறீங்க.
அதில் அவ
இப்போ நீங்கள் நீங்களுக்கு அடுத்து உங்கள் பிள்ளைங்க இப்படி உங்கள் பங்காளி அண்ணன் தம்பி இந்த வகையாரக்குள்ளே வருவீங்க.
ஆமாம் ஆமாம் என் பையனுக்கு பதினாலு வயசு ஆகுது.
சரி.
இப்போ ஐம்பது நோய்க்கு உண்டான மருத்துவத்தை சொல்லுவோம்.
ஆ.
இந்த மூலிகை இதை சாப்பிட்டா மருத்துவம் சரியாகும் அப்படின்னு ஐம்பது நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
இங்கே வர்றவங்க எல்லாருக்குமே இப்போ நீ உங்களுக்கு முதல் கொண்டு நீங்கள் பார்த்ததில் வந்து நிறையா மூலிகைகளை சொல்லி அதனுடைய மருத்துவ குணத்தையும் சொல்லி எப்படி சாப்பிடணுங்கிறதையும் உங்களுக்கு நிறையா சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதே மாதிரி இங்கே வரவங்க எல்லாத்தையுமே ம சித்த மருத்துவர் ஆக்கிட்டே இருக்கோம்.
ஒளி மறைவும் இல்லாமல் அவங்கள வந்து நோ ம் அந்த அந்த இதையும் அவங்களுக்கும் கற்றுக் கொடுக்குறீங்க.
ஆமாம், இது சித்த மருத்துவம் வந்து நம்மளோட அழியக்கூடாது. வர்றவங்க எல்லாத்துக்குமே ஆமாம் கற்றுக் கொடுத்துட்ருக்கோம்.
தொடர்ச்சி அவங்களோட வந்து பயணப்பட்டாங்கன்னா அவங்களுமே ஒரு மருத்துவராக மாறிடுவாங்க.
மருத்துவர் ஆவாங்க. நீங்கள் வரும்போது இப்போது தம்பி சித்தனுக்கு முன் எத்த சொல்லி கொடுத்து மூலிகை சொல்ல சொன்னோம்ல, இந்த மாதிரி தான் நிறையா பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த மாதிரி ம் ம். இது இவங்களுக்கு தான் இல்லை, ஆனால் யார் இருந்தாலும் அதை வந்து கற்றுக்கறலாம்.
யாருண்டாலும் வர்றவங்க கற்றுக்கணும். கற்றுக்கிட்டா நம்மளோட கற்றுக்கலாம்.
ஆ, அந்த ஆர்வம் இருக்கிறவங்க அதை கற்றுக்கறலாம். ம். ஆனால் அது முறைப்படி அதை கற்றுக்கணும்.
கற்றுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
இப்போ எங்களுடைய சிஷ்ய பிள்ளைகள்லாம் ஹரித்துவா ரிஷிகேஷ்லாம் இருக்காங்க.
சரிங்க சரிங்க.
இங்கே வந்துட்டு போய் எல்லாம் பண்ணுறோம், அங்கே இருக்காங்க.
ம். ஆன்மீக ஆன்மீகத்தை விடாமல் அதை தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க.
தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம்.
ம் ம். ஆனால் உங்களுக்கு பூர்வீக தொழில் என்பது வந்து வேளாண்மை, விவசாயம்.
வே விவசாயம்.
ம். ஆனால் இது வந்து ஒரு சேவையாக வந்து மருத்துவத்தை எடுத்து பண்ணுறீங்க.
ஆமாம்.